Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து நம்ம வந்து வாசலில் கோலம் போடுறோம்? அதுவும் மார்கழி மாதத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது கோலத்திற்குன்னே உள்ள மாதம் வந்து மார்கழி மாதம் தான். அண்ட் எந்த ஒரு நல்ல விஷயம்னாலும் நம்ம கோலம் போடாமல் இருக்கவே மாட்டோம். ஸோ நம்ம மங்களகரமாக இருக்கிறதுக்கான முதல் படி அப்படின்னாலே கோலம் தான். வீட்டு வாசல்லையாக இருக்கட்டும், வீட்டு வாசப்படியாக இருக்கட்டும், நிலக்காலாக இருக்கட்டும், தெய்வ சன்னிதானமாக இருக்கட்டும், கோலம் இல்லாமல் நம்மளுடைய இது இருக்கவே இருக்காது. இதில் நம்ம முக்கியமாக போடுறது என்ன தெரியுங்களா? கோலத்தில் அரிசி மாவில் தான். ஸோ நம்ம வந்து ஜென்ரலாக பச்சரிசியை வந்து மிஷினில் வந்து அரைச்சி வந்துன்னு வச்சுட்டோன்னா இந்த பச்சரிசி மாவில் கோலம் போட்டால் தான் நமக்கு முழுமையான பலன் கோலம் போடுறதுக்கு. ஏன் பச்சரிசியில் போடுறோம்? பச்சரிசிங்கிறதே வந்து சந்திரனுக்கு உண்டானது தான். ஸோ இந்த பச்சரிசி மாவை நம்ம வந்து தினப்படி வாசலில் கோலம் போடும் பொழுது குருவியெல்லாம் வந்து அதை சாப்பிட்றது. வேறு ஏதாவது நம்ம தரையிலேயே மண்ணில் வந்து நம்ம போடுறச்சே மண்ணில் இருக்கக்கூடிய எறும்பு வந்து சாப்பிடும். எத்தனையோ நமக்கு கண்ணுக்கு தெரியாத சில ஜீவராசிகள் வந்து சாப்பிட்றாங்க. இதை ஏன் நம்ம பெரியவங்க வந்து பச்சரிசி மாவில் போட சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பித்ருக்கள், நம்ம வீட்டில் வந்து இறந்தவங்க, நமக்கு வேண்டப்பட்ட பித்ருக்கள், இல்லை நமக்கு வேண்டப்பட்ட கன்னி தெய்வங்கள், இப்படி வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுடைய வீடு வாசலில் காவலாக கூட இருப்பாங்களாம். இதில் வந்து நம்ம சொல்கிறது வந்து நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா இது ஒரு மூட நம்பிக்கைன்னு. கிடையாது. இது எல்லாமே இன்றைக்கி வரைக்கும் இருக்கக்கூடிய உண்மைகள் தான். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய பாரம்பரியம் குறைஞ்சிட்டு வருது. பட் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு வாழக்கூடிய லைஃப் ஸ்டைலில் நம்ம திரும்ப நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் எதெல்லாம் நம்ம திரும்ப செஞ்சால் நமக்கு நல்லது அப்படின்னு தேடுறோம். அதில் இப்போ நம்ம திரும்பவும் பழைய காலத்தில் நம்ம பாட்டி பண்ணது, நம்ம பாட்டிக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் நம்ம இப்போ திரும்ப அந்த லைஃப் ஸ்டைலை நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? ஸோ நம்ம திரும்ப அந்த பச்சரிசி மாவு கோலத்தை நம்மளும் கொண்டுட்டு வரலாம். நீங்கள் வந்து மிஷினில் அரைச்சி வச்சுக்கோங்க பச்சரிசியை. அந்த அரைச்ச மாவில் நீங்கள் வாசலில் கோலம் போடுங்க. நல்லா சின்ன கோலமாக கூட போடுங்க. பட் அதுவும் என்ன தெரியுங்களா, ஒரு நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு அன்னதானம் தான். ஸோ இந்த குருவிங்கெல்லாம் வந்து சாப்பிட்றதாக இருக்கட்டும், இல்லை மண்ணில் இருக்கக்கூடிய பூச்சி புழுக்கள் இதெல்லாம் சாப்பிடும் பொழுது அந்த புண்ணியம் தெரிந்தோ தெரியாமலேயோ நம்ம குடும்பத்திற்கு நிச்சயமாக வருது. அதே போல தான் நிலவாசல்லையும் நம்மளுடைய நிலவாசலை நல்லா தண்ணி போட்டு மெழுகிட்டு ஒரு சின்னதாக ஒரு கம்பி கோலம் மாதிரி அந்த நிலவாசலில் நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் பாருங்களேன், அது எப்படி தான் அங்கே எறும்பு இருக்கும். ஆனால் நம்மளை எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் நமக்கு இருக்காது. பட் ஏதோ ரெண்டு ஜீவராசி அதை வந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு தர்ம காரியத்துக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொன்னாங்க.
எழக்கோலம்னு ஒன்று உண்டு. பச்சரிசியை ஊற வச்சு, இப்போ கிருஷ்ண ஜெயந்தி வருது, கிருஷ்ண ஜெயந்திக்கு என்ன பண்ணுறோம், வீட்டுக்குள்ளே கிருஷ்ணரோட காலை வந்து நம்ம வரைகிறோம். இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறது, இல்லை இந்த ஏற்கனவே வாங்கி வச்ச அச்சில் வந்து அதெல்லாம் வந்து நல்லதே கிடையாது. நம்ம அந்த பச்சரிசி அன்றைக்கி ஊற வச்சு அதை வந்து மிக்சியில் அரைச்சோம்னா நல்லா மையாக ஆகிடும். அதை நம்ம வந்து ஒரு துணியை வந்து கையில் சுற்றிக்கிட்டு அந்த எழக்கோலம்னு பேர், பச்சரிசி மாவில் போடக்கூடிய அந்த எழக்கோலம் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு உண்டான ஒரு மங்களகரமான ஒரு இதுவே தனி தான். இப்போது அந்த காலம்லாம் நம்ம வந்து சாணி போட்டு மொழுகுவாங்க தரையெல்லாம். அந்த சாணி போட்டு மொழுகி இந்த கோலத்தையும் போடும் பொழுது லக்ஷ்மி நான் வரேன்னு சொல்லியே அந்த வீட்டுக்குள்ளே வரா மாதிரி இருக்கும். அவ்வளோ மங்களகரமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து கிரனைட் போடுறோம், எழகோலம் போட்டாலே வழுக்கிறது, பயந்து பயந்து நம்ம வந்து எழகோலத்தை எல்லாம் போடுறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த பச்சரிசி மாவை அரைச்சி இந்த எழகோலத்தை வீட்டு வாசலில் போடணும். என்றைக்கெல்லாம் எழக்கோலம் போடலான்னா பண்டிகை காலங்களில் எழக்கோலம் போடுறது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி மாவை அரைச்சி நம்ம வந்து தண்ணியில் கரைச்சி எழக்கோலம் போடுறது. இந்த எழகோலத்துலேயே வந்து புள்ளி கோலம்னு இருக்குது, கம்பி கோலம்னு இருக்குது, படி கோலம்னு இருக்குது. இதில் நிறைய வகைகள் இருக்குது. அப்போ லேடிஸ்க்கு வந்து காலையில் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இந்த கோலங்கள் எல்லாமே இருந்தது. குனிஞ்சு அந்த கோலம் போடும் பொழுது அவங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய நரம்புகள், உடம்பில் இருக்கக்கூடிய தசைகள், இது எல்லாமே ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இன்றைக்கி என்ன பண்ணுறோம், கோலம் போடுறதை விட்டுட்டு காலையில் எழுந்திரிச்சு ஜிம்மில் போய் அதே வேலையை தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்மளுடைய பழைய காலத்தில் நம்ம பாட்டி இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கெல்லாம் எந்த விதமான டென்ஷனும் கிடையாது. ஒரு நாள் முழுக்க அந்த வீட்டு வேலையை எவ்வளோ பிரிஸ்காக வந்து செஞ்சாங்க. இன்றைக்கி நமக்கு எல்லாமே கண்ணு முன்னாடி வசதிகள் வந்து அதிகமாக இருக்குது. அன்னைக்கு அவங்க கறி அடுப்பில் தான் சமைச்சாங்க, சாம்பலில் தான் வந்து பாத்திரம் தேய்ச்சாங்க. இப்படி அந்த பாரம்பரியங்களாக அவங்க வாழும் பொழுது ஆரோக்கியமும் அவங்களுக்கு நல்லா இருந்தது. இந்த கோலம் போடும் பொழுது நம்மளுடைய மைண்ட் வந்து நமக்கு திங்க் பண்ணி தான் போடுவோம். புள்ளியை வைக்கிறதாக இருக்கட்டும், அந்த புள்ளியிலேருந்து இப்படி கம்பிகளை நம்ம வந்து எடுக்கிறதாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்மளை மைண்டை வந்து அது வந்து ஒரு அவேக்கன் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது. நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியது லேடிஸ்க்கு வந்து கோலம் போடுறது தான். அண்ட் தயவு செஞ்சு உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு எல்லாமே கோலம் போடுறதுக்கு சொல்லி கொடுங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய குழந்தைங்க குனிஞ்சு கோலம் போடுதா அப்படின்னே தெரியல. ஏன்னா அவங்களுக்கு கோலம்னாலே என்னன்னு தெரில, எப்படி அது இழை போடணும்னு கூட தெரில. ஏன்னா அவங்க லேப்டாப் யூஸ் பண்ணுறாங்க, கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறாங்க, ஃபோனில் வந்து கீபேட் யூஸ் பண்ணுறாங்க. இந்த விரல்களுக்கு இதை மாதிரி பிடிச்சி இப்போ அக்யூபஞ்சரில் நம்ம சொல்கிறோம், இந்த கோலத்தை நம்ம போடும்பொழுது இந்த மூன்று விரல்களும் நம்ம படிகோலம் போடும்போது இருக்குது, இந்த இரண்டு விரல்களும் கம்பி கோலம் போடும்பொழுதும் புள்ளி கோலம் போடும்போதும் இந்த இரண்டு விரல்களுக்கும் இருக்குது. அப்போ இந்த இரண்டு விரல்களும் இதுவும் இந்த முத்ராசை தான் இன்றைக்கி என்ன பண்ணுறோம், இந்த முத்திரையை வச்சு தியானம் பண்ணுங்க தியானம் பண்ணுங்கன்னு சொல்லித்தராங்க.
ஆனால் நம்ம அன்றாட வாழ்க்கையில் கோலம் போடுறதே இந்த முத்ரா தான். நம்ம ஒரு கையில் பாத்திரத்தை பிடிச்சிக்கிறோம், அந்த கோலப்பொடியை பிடிச்சி நம்ம போடும் பொழுது இரண்டு கைகளுக்கும் நம்மளுடைய கண்களுக்கும் நம்மளுடைய மூளைக்கும் வேலை. அப்போ அந்த அதிகாலை அந்த நல்ல ஒரு காற்றுல நல்ல காற்றை நம்ம சுவாசம் பண்ணி இந்த மாதிரியான கோலங்கள் எல்லாம் போடும் பொழுது நமக்கு மைண்டு ரெஃப்ரெஷ் ஆகுது, கைக்கு நல்ல ஒரு எக்ஸசைஸும் கிடைக்குது. சரி, இந்த கோலங்கள் போடும் பொழுது இந்த காவி அப்படிங்கிற ஒரு விஷயத்த நடுவில் வைப்பாங்க. ஸோ நல்ல வெள்ளை வெள்ளையன்னு கோலத்தில் நடுவில் சிகப்பு கலரில் ஒரு காவி இருக்கும். அது வந்து திருஷ்டிக்காகவும் ஒன்று. ரெண்டாவது அரிசி மற்றும் காவி ரெண்டும் இருக்கும் பொழுது சந்திரனும் செவ்வாயும் அங்கே இருக்காங்க. வீடுகளில் நமக்கு மகாலட்சுமி யோகம் வருவதற்காக அரிசி மாவில் கோலம் போட்டு நடுவில் அந்த காவியும் வைக்கும் பொழுது அந்த வீட்டில் எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் உள்ளே வரவே வராது. சிகப்பு அப்படின்னாலே காவல் தான். ஸோ அந்த சிகப்பு நிறத்தில் அந்த காவியை போட்டிங்கன்னா எப்பேற்பட்ட தீய சக்திகளாக இருந்தாலும் நமக்கு வாசல்லையே விலகி போயிடுமே தவிர வீட்டுக்குள்ளே வந்து வராது. வீட்டில் வந்து சாமி ரூமில் போடக்கூடிய கோலம் நீங்கள் அரிசி மாவில் போடுறீங்க, நடுவில் நம்ம மஞ்சள் மற்றும் குங்குமத்தை சேர்க்குறோம். அந்த மஞ்சள் குங்குமம் ரெண்டுமே அந்த சுவாமி சன்னதியில் வந்து ஐஸ்வர்யத்தை பெருக்குவதற்கான ஒரு முக்கியமான ஒன்றாக நமக்கு இருக்குது. ஸோ மஞ்சள் குங்குமம் சேர்ந்த அரிசி மாவினால் போடக்கூடிய சுவாமி ரூமில் வந்து கோலம் வந்து ஐஸ்வர்யத்திற்காக மட்டுமல்லாமல் அந்த இடத்துல ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி வருவதற்கும் நமக்கு அது வகை செய்யும். ஸோ அது மேலே நம்ம விளக்கு வைத்து பூக்கள் எல்லாம் சுற்றி வைத்து அந்த விளக்கேற்றும் பொழுது நிச்சயமாக அங்கே வந்து ஒரு நல்ல எனர்ஜி இருக்கும். நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிறோமோ நம்மளுடைய வேண்டுதல்கள் வந்து நமக்கு பலிக்கிறது. ஸோ நம்ம வீடே ஒரு கோவிலாக வைக்கும் பொழுது நமக்கு இன்றைக்கி வந்து அறக்க பறக்க ஓடக்கூடிய ஒரு காலகட்டத்தில் எனக்கு கோவிலுக்கு போக டைம் இல்லை, கோவிலுக்கு போனாலும் என்னால் நிம்மதியாக உட்காந்து சாமி கும்பிட முடியல அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டிலையே நம்ம இந்த மாதிரி கோலம் போட்டு அலங்காரம் பண்ணி சுவாமியை வணங்கினால் நமக்கு வீடே கோவில் தான். நமக்கு சின்னதாக கூட இருக்கட்டும், விக்கிரகம் நிறைய இருக்கணும் அப்படின்னு இல்லை, ஒரு விக்கிரகம் ரெண்டு விக்கிரகம் நீங்கள் வச்சு சாமி கும்பிட்டா கூட இந்த மாதிரி ஒரு அழகான கோலம் போட்டு, நவகிரக கோலங்கள்னு இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை கொண்டு திங்கக்கிழமை கொண்டு இப்படி சனிக்கிழமை வரைக்கும் நவகிரக கோலங்கள் என்பது உண்டு. இந்த நவகிரக கோலங்களை அந்தந்த நாட்களில் போட்டு நம்ம இறைவனை வழிபாடு செய்தால் நவகிரக தோஷங்கள் விலகும். ஹிருதய கமலம்னு ஒரு கோலம் உண்டு, அது வெள்ளிக்கிழமையில வந்து போடுவாங்க. அதே மாதிரி இந்த ஸ்ரீசக்கரம் இந்த கோலமும் வெள்ளிக்கிழமையில போடுவாங்க. அந்த ஸ்டார் மாதிரி போடுறோம் இல்லையா, அது முருகனுக்கு உண்டானது. செவ்வாய்க்கிழமை அந்த கோலத்தை போடுவாங்க. ஸோ இப்படி கோலத்திலேயே வந்து இதெல்லாம் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ஸ் வந்து அந்தந்த நாளில் அந்தந்த கிழமையில நம்ம போடும்போது, இப்போ திங்கக்கிழமையில் ஒரு கோலம் போடும்பொழுது முழுமையாக வட்டமாக போடுவது நல்லது. ஸோ ஒரு ரவுண்டு போடுறோம், அதில் வந்து பூ மாதிரி போடுறோம், அந்த மாதிரி கோலத்தை நம்ம திங்கக்கிழமையில் போடலாம். செவ்வாய்க்கிழமை வந்து அந்த ஸ்டார் கோலம் போட்டு அதை நல்லா பெருசாக போட்டுக்கலாம். புதன்கிழமை வந்து நமக்கு மகாவிஷ்ணுக்கான ஒரு இது. ஸோ மகாவிஷ்ணுக்கான கோலம் வந்து நிறையா இருக்குது. சங்கு சக்கரம் போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் நம்ம வந்து மகாவிஷ்ணு கோலம் போட்டுக்கலாம். வியாழக்கிழமை வந்து குருவாரம். ஸோ குருவுக்கு பிடித்தமான அந்த மஞ்சள் கலர் நிறத்தில் வந்து அந்த கோலப்பொடியோடு கலந்து நம்ம அவரை ப்ளீஸ் பண்ணுறதுக்காக அந்த கோலத்தை வந்து போடலாம். சுக்கிரவாரம் இப்போ தூய்மையான பச்சரிசியில் போடக்கூடிய ஒரு கோலம். இப்படி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கோலத்தை நம்ம டிசைன் பண்ணி நம்ம போட்டோம் அப்படின்னா ரொம்ப ஒரு அழகான ஒரு குடும்பம், எந்த விதமான சண்டை சச்சரவும் இல்லாமல் மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதல், ஒரு இதம், இது எல்லாமே இந்த கோலம் வந்து கொடுக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் லேடிஸ் கோலம் போடும் பொழுது மைண்ட் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பாடி வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய இந்த பதிவு வந்து எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.